நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து தூய்மை என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு 5:8. ஒருவன் தன்னை முழுமையாக வெறுமையாக்கும் போதும் ஆத்துமாவிலிருந்து ஒவ்வொரு விக்கிரகமும் அகற்றப்படும் போதும் அந்த வெற்றிடம் உள்நோக்கி பாயும் கிறிஸ்துவின் ஆவியினால் நிரப்பப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒருவர் ஒவ்வொரு ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட மற்றும் ஆவிக்குரிய அசுத்தத்திலிருந்தும் ஆத்துமாவை தூய்மையாக்கும் அன்பினால் கிரியை செய்யும் விசுவாசத்தை வைத்திருப்பார். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அவனை செல்வாக்குக்கு உட்படுத்தி வழிநடத்தி ஆவிக்குரிய காரியங்களில் மகிழும்படியாக அவன் இருதயத்தின் மீது கிரியை செய்வார். அவன் ஆவியின்படி நடந்து ஆவியின் காரியங்களை குறித்து கண்ணோக்குவான். சுயத்தின் மீது அவனுக்கு நம்பிக்கை இல்லை. கிறிஸ்துவே அவனுக்கு எல்லாவற்றிலும் எல்லாமுமாயிருக்கிறார். பரிசுத்த ஆவியின் மூலம் சத்தியம் தொடர்ந்து வெளிப்படுத்தப்படுகிறது. அவன் இருதயத்தில் பொறிக்கப்பட்ட வார்த்தையை சாந்தத்தோடு ஏற்று தேவனுக்கே எல்லா மகிமையும் செலுத்தி, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். 1 கொரிந்தியர் 2:10 என்று கூறுகிறான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். வெளிப்படுத்துகிற ஆவியானவரே நீதியின் கனிகளை பெறவும் அவனுக்குள் கிரியை செய்கிறார். கிறிஸ்து அவனுக்குள் நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றை போல் இருக்கிறார். யோவான் 4:14. அவன் மெய்யான திராட்சை செடியின் கிளையாக இருந்து தேவ மகிமைக்கென்று உயர்தரமான கனிகளை கொடுக்கிறான். அவன் கொடுக்கும் கனியின் குணாதிசயம் என்ன? ஆவியின் கனியோ அன்பாகும். வெறுப்புக்கு பதில் அன்பு என்ற வார்த்தையும், அதிருப்தி மற்றும் துக்கம் கொண்டாடுதலுக்கு பதில் சந்தோஷம் என்ற வார்த்தையும், எரிச்சல், கவலை மற்றும் தாமாக உருவாக்கி கொண்ட சோதனைகளுக்கு பதில் சமாதானம் என்ற வார்த்தைகளை குறிப்பிடுங்கள். அது நீடிய பொறுமை, சாந்தம், நற்குணம், விசுவாசம், தயவு மற்றும் இச்சையடக்கமாம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கலாத்தியர் 5:22-23. இந்த ஆவியை உடையவர்கள் தேவனுக்கு ஊக்கமுள்ள உடன் வேலையாட்களாக இருப்பார்கள். பரலோக அறிவு ஜீவிகள் அவர்களுடன் ஒத்துழைப்பார்கள். இவ்வாறு அவர்கள் ஆவியினால் நிரப்பப்பட்டு சொல்ல வேண்டிய சத்தியத்தின் தூதை உடையவர்களாக கடந்து செல்வார்கள். அவர்கள் உலகத்துக்கும் தூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் வேடிக்கையாயிருக்கிறார்கள். அவர்கள் சத்தியத்தின் விசுவாசம் மற்றும் ஆவியின் பரிசுத்தமாக்குதலின் மூலம் மேம்படுத்தப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆத்துமாக்களின் பொக்கிஷ சாலைக்குள் மரம், வைக்கோல் மற்றும் உபயோகமற்ற தண்டுகளை அல்ல, மாறாக தங்கம், வெள்ளி மற்றும் விலையேற பெற்ற கற்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் முற்றிலும் ஞானமுள்ள வார்த்தைகளை பேசுவார்கள். அவர்கள் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து தூய்மையான மற்றும் பரிசுத்தமான காரியங்களை கிறிஸ்துவின் உதாரணத்தின்படி எடுத்து கொடுப்பார்கள். தேவன் தாமே அவருடைய வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.